அன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையில் அப்படியே நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம், 100க்கு 100 வெற்றி பெற்றிருக்கிறோம்.
சக்தி அண்ணா கேமரா.
இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையில் இன்றைய அரசியல் எங்கள் தளபதியினுடைய ஆட்சியினுடைய திறமையை மக்கள் வரவேற்றிருக்கிறார்கள் என்று பொருள்.
இந்திய அளவில் வந்து பிஜேபி வந்து கடந்த தேர்தலை காட்டிலும் இந்த தேர்தல் எண்ணிக்கை குறைஞ்சிருக்கிறாங்க. இந்திய கூட்டணி வந்து கடந்த தேர்தலை காட்டிலும் இந்த முறை வந்து எண்ணிக்கை கூடுதல் வந்திருக்கு சார். இந்த மாற்றத்தை எப்படி பார்க்குறீங்க சார் தேசிய அளவில்? நான் சக்தி அண்ணா, சக்தி அண்ணா,
பொதுவாக அபரிமிதமான செல்வாக்கோடு தங்களை ஆட்டி அசைக்க முடியாது என்று எண்ணிக்கொண்டிருந்த பிஜேபிக்கு
அண்ணா கேமரா
அப்படி அல்ல, நீங்கள் உங்களையும் மக்கள் கேள்வி கேட்க முடியும் என்று எச்சரித்திருக்கிறார்கள் இந்த தேர்தல் மூலம்.
சார். ஒரு முறை மறு சுதந்திரம், இது வந்து இன்னொரு சுதந்திர போராட்டத்தை இந்தியா எதிர்கொண்டிருக்குது. அப்படியான சூழல்ல பிஜேபி மீண்டும் ஆட்சி அமைக்கக்கூடிய சூழல் வந்திருக்குல்ல சார், இது எத்தகைய தாக்கத்தை?
இது பொறுத்து வந்து தான் பார்க்கணும்.
ஏன்னா அவங்க ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க
இன்னும் 2-3 நாளைக்கு பொறுத்து வந்து பார்க்கலாம்.
400+ வந்தால் சட்ட திருத்தையே கொண்டு வருவாங்க, இன்னும் பல சட்ட திட்டங்களை கடுமையாக்குவாங்க அப்படின்னு தான் நம்ம பிரச்சாரத்தை முன் வச்சிருந்தோம்.
அப்படிப்பட்ட ஒரு முடிவுக்கு யாரும் போக முடியாது. காரணம், மக்கள் விழிப்போடு இருக்கிறார்கள்.
மைக் டவுன் பண்ணி மைக் டவுன் பண்ணி பிடிங்க.
பத்திரிகை உலகம் விரிந்து பறந்திருக்கிறது.
கை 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 ஆட்டுப்பா.
அணுகி அவர்கள் குறைகளை கேட்டு முடிந்த அளவுக்கு நிவாரணம் செய்ய வேண்டும் என்றும், என்றைக்கும் அவர் தோழனாகவே தன்னை நினைத்து அவர் பணியாற்ற வேண்டும் என்றும் என்னுடைய விருப்பத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதே போல் திமுகவை கடுமையாக எதிர்த்து அண்ணாமலை இன்னைக்கு ஒரு பெரிய தோல்வியை சந்திச்சிருக்காருங்க சார். அதை பற்றி உங்களை கருத்துங்க
அது அவருடைய இஷ்டம், மக்களுடைய விருப்பம். நான் ஒன்றும் சொல்ல விரும்பவில்லை.
அதே
தோற்று போனவரை பற்றி இப்பொழுது நான் எதையும் சொல்ல விரும்பவில்லை.
திமுகவை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தல் வந்து குறைஞ்சபட்சம் எல்லாமே வந்து 1.5 லட்சம் வாக்கு, 2 லட்சம் வாக்கு வித்தியாசம்னு சொல்லிட்டு ஒரு அதிகப்படியான வாக்கு இருந்திருக்கு. எந்த நம்பிக்கையில் மக்கள் இந்த வாக்கு அளிச்சிருப்பாங்க நீங்க?
இல்லை, அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் தளபதியினுடைய ஆட்சி முறைதான். மக்களை கவர்ந்திருக்கிறது. எல்லா தரப்பு மக்களையும் தேடி தேடி அவர் பணியாற்றுகிற பொழுது எல்லா தரப்பில் இருக்கிறவர்களும் அவருடைய ஆட்சி விரும்புகிறார்கள் என்போம்.
தமிழகத்தில் 40க்கு 40 வச்சு வரலாற்று படைச்சிருக்கிறோம். மேலே பிஜேபி ஆட்சி அமையிருக்குது, ஒரு சில பேச்சுவார்த்தைகள் போகுது. எந்த மாதிரியான எதிர்கட்சியாக நம்ம திகழ்வோம் சார் பிஜேபி?
நாங்கள் ஆளுங்கட்சியாக இருந்தால் அனுசரணையாக மக்களுக்கு தேவையான காரியங்களை செய்வதிலே முற்படுவோம். எதிர்க்கட்சியாக இருந்தால் ஆளுங்கட்சி செய்கிற திட்டங்களை நல்ல திட்டங்கள் தான் வரவேற்போம். அல்லாத திட்டமாக இருந்தால் அதை நூக்கன் காரணம் எதிர்ப்போம்.
ஏன் அந்த கேள்வியை கேட்டேன்னா, குறிப்பாக இன்னைக்கு தேதிக்கு இந்தியாவில் மூன்றாவது மிகப்பெரிய கட்சியாக பாராளுமன்றத்துக்குள்ளே மீண்டும் நுழைய போறீங்க சார்.
ஆமாம்,
அந்த வகையில் தேசிய அளவில் தான் இன்றைக்கான ஸ்டாலினோட பார்வை இருக்குது. அப்படி இருக்கிறப்போ அந்த 40 பேரை வச்சு தமிழகத்துக்கும் தேசியத்துக்கும் என்ன செய்யறதா ஒரு திட்டம் இருக்குங்க சார்?
அது இப்போ இன்றைக்கே இல்லை. இப்போதான் வெற்றி சர்டிஃபிகேட் வாங்கி நான் அவங்க வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன். அப்புறம் பார்க்கலாம், வரேன்.